பாபா அவர்கள் மனித தன்மையிலும் கடவுள் தன்மையிலும் மாறி மாறி இருந்து வந்தார். அவர் அடிக்கடி அல்லா மாலிக், கடவுளே உயர்ந்தவர் என்றும், சப்கா மாலிக் ஏக், நமக்கு எல்லாம் கடவுள்தான் தலைவர் என்றும், கடவுளால் தான் நம்மை காப்பாற்ற முடியும் என்றும் கூறுவார். அதே வேளையில் பாபா அவர்கள் எப்பொழுதும் எல்லாம் கடவுள் நிலையில் இருந்தாரோ அப்பொழுது நான் எல்லா இடத்திலும் இருக்கிறேன், நான் காற்று, நீர், மண் போன்ற பொருள்களிலும் மற்றும் அனைத்து உயிரினங்களிலும் இருக்கிறேன் என்று கூறினார். இக்கருத்து பாபா அவர்களின் கடவுள் நிலையினை தெளிவுபடுத்துகிறது. பாபா அவர்கள் மனிதத்தன்மையில் இருக்கும்போது தான் பக்தர்களின் கர்ம வினைகளையும் மற்றும் பாவங்களையும் தனது உடலில் தாங்கிக் கொண்டார். கடவுள் தன்மையில் இருக்கும்போது தனது தெய்வீக சக்தியினை அருளாக பக்தர்கள் மீது பொழிந்தார். மேலும் பல தெய்வீக அற்புதங்களை நிகழ்த்தி காட்டினார். சாயியை பணிவோம், நலமுடன் வாழ்வோம். சாய் நாமம் சொல்வோம், சந்தோஷமாக வாழ்வோம். ஓம் சாயி, ஸ்ரீ சாயி, ஜெய் ஜெய் சாயி. ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய்.